உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளும் தன்னம்பிக்கையை மூலாதாரமாகக் கொண்டுதான் தன் திறனுக்கு ஒன்றிய செயல்களை புரிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. இதில் பதட்டமானது பற்றாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். என்னதான் திறனுக்கு ஒன்றிய செயலாக இருந்தாலும் சில இடங்களில் பதட்டமானது பற்றிக் கொள்வது இயல்புதான். இது எதனால் என்று கேட்டால் நல் தீர்க்க தரிசன ஆற்றல் அளவில் தெளிவு இல்லாமல் இருப்பதினால். நல் தீர்க்க தரிசன ஆற்றலில் தெளிவு இருந்தால் நிதானமானது மனதை பக்குவப்படுத்தி பதட்டமான சூழலை முடிந்தவரை ஒதுக்கி வைக்கும். ஒதுக்கி வைப்பதோடு மட்டும் இல்லாமல் பதற்றத்தை இல்லாமலே ஆக்கிவிடும். இதுவே உண்மை. இதுவே வளர்ச்சிக்கு உகந்த செயலாக இருக்கும். அனுபவித்து வாழும் வாழ்க்கையில் சில இடையூறுகளும் பல இடையூறுகளும் ஏற்படுவது இயல்புதான். ஆனால் இந்த சங்கடம் தரும் சூழல்களையெல்லாம் தீர்க்க தரிசன ஆற்றலே சுமூகமான சூழலாக நிலவச் செய்யும். தெளிவான திறனுக்கு ஒன்றிய முயற்சியும் முயற்சிக்கேற்ற பயிற்சியும் இருக்கும் இடங்களில் பதட்டமானது மனதை அண்டவே அண்டாது. பதட்டம் என்றால் என்ன என்னும் கேள்வியை எழுப்பும் அளவிற்கு முயற்சியும் முயற்சிக்கேற்ற பயிற்சியும் அமைந்தால் அதை வரம் என்னும் வார்த்தையை உபயோகப்படுத்தியே தற்குறிப்பேற்றி மெருகேற்ற வேண்டும். மாபெரும் சாதனைகளையெல்லாம் நிகழ்த்திய சாதனையாளர்கள் எல்லாம் சரியான மற்றும் உகந்த திறனுக்கேற்ற முயற்சியையும் முயற்சிக்கேற்ற பயிற்சியையுமே மேற்கொண்டிருப்பர். இந்த மனங்கள் தனது இலக்கினை நிச்சயம் இலகுவாக அடைந்திருக்கும். ஓர் நல் உதாரணமாகவும் ஆண்டாண்டு காலத்திற்கும் இது போன்ற மனங்கள் வரலாற்றில் குறிப்பிட்ட மனங்கள் மத்தியில் இடம் பிடித்து நிலைத்து நிற்பதற்கு வாய்ப்பு உள்ளது. சாதிக்க நினைக்கும் மனங்களாக இருந்தால் திறனுக்கு ஒன்றிய திறமையான முயற்சியும் முயற்சிக்கேற்ற நல் பயிற்சியும் அத்தியாவசியமான ஒன்றாக இருந்து விடுகிறது. இதுபோன்றே சாதித்த பிறகும் வரலாற்றில் இடம் பிடித்து ஒரு குறிப்பிட்ட தன் சாதனையையொட்டி சிந்தித்து சாதிக்க நினைக்கும் மனங்கள் மத்தியில் இடம் பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றினாலும் அதற்கும் தீர்க்க தரிசன ஆற்றலே பெரும் துணையாக இருக்கும். எதிர்மறை எண்ணம் உடைய மனங்களையே பதட்டமானது பொதுவாக பற்றி கொள்ளும். நல் தெளிவான எண்ணமுடையோருக்கு பதட்டமானது ஏற்பட்டால் அதை சரி செய்வது இயல்புதான். ஆனால் எதிர்மறை எண்ணமுடைய மனங்களுக்கு பதட்டம் ஏற்பட்டால் அதை சரி செய்வது சற்று கடினம்தான். எதிர்மறை எண்ணமுடையோரின் மனம் நினைத்தால் மட்டும்தான் பதட்டத்தை சரி செய்ய இயலும். இந்த எதிர்மறை எண்ணமுடையோருக்கு கூட தீர்க்க தரிசன ஆற்றல் தான் தூணாக அமையும். தீமையை செய்யும் மனங்களும் எதையாவது செய்து சிக்கிக் கொள்வோமோ என்று பதட்டப்படும். இந்த பதட்டத்துக்கும் தீர்க்க தரிசனமே விடிவெள்ளி. சில மனங்களானது இருக்கிறது, எந்த வேளையும் மனதினை பதட்டத்துடன் வைத்துக்கொள்ளும். இவ்வாறு இருக்கும் மனமானது தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயம் மாற்றிக்கொள்ள இயலும். ஆனால் சில மனங்கள் இருக்கின்றன, அதுவும் எல்லா நேரங்களிலும் பதற்றத்துடன். இது எதனால் என்று கேட்டால் மரபணு வழியாகவே கூட சிறு குறைகள் இருப்பதினால்தான். துன்பம், சோகம் மற்றும் தீமையை செய்து மனம் பதட்டப்பட்டால் அது இயற்கைதான். ஆனால் மகிழ்ச்சி, ஆனந்தம், பேரானந்தம், மனநிறைவு போன்ற சூழல்களிலும் மனமானது பதட்டமடைந்தால் அதை சரி செய்வதற்கும் தீர்க்க தரிசனமே ஓர் சிறந்த மற்றும் சரியான தரிசனத்தை தெரிவிக்கும். மரபணு வழியாக தோன்றிய பதற்றத்தை கூட தீர்க்க தரிசனத்தால் சரி செய்து கொள்ளலாம். ஆக எங்கும் தீர்க்க தரிசனத்தை கண்டும் எதிலும் தீர்க்க தரிசன ஆற்றலுடன் செயல்பட்டால் பதற்றம் மட்டுமல்ல, எந்த ஒரு துர்நிகழ்வும் நிகழாது. ஏன் சொப்பனத்திலும் கூட நிகழாது என்று சொன்னால் மிகையாகாது. உறக்கத்தில் வரும் கனவாக இருந்தாலும் இனிமையானதாகவே வரும். அது ஏன் என்றால் நன்மையான நிகழ்வுகளாலும் இனிமையான வார்த்தைகளாலும் நல் பழக்க வழக்கம் மற்றும் நல் சுற்றுப்புற சூழலாலும் தான்.